இந்த நாள் இனிய நாள். இன்று 1.11.2022. இன்றைய ஆதிக்க கிரகம் செவ்வாய். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. வளர்பறை சப்தமி. அதிகாலை 3:39 வரை, பின் அஷ்டமி. உத்திராட நட்சத்திரம் காலை 7:09 வரை, பின் திருவோண நட்சத்திரம். தியாகியம் 12.03 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று திருவோண விரதம். சிக்கல் ஸ்ரீ சிங்கார வேலவர் ஸ்ரீ வள்ளி தேவியை மணந்து இரவு இந்திர விமானத்தில் காட்சியருளல். இன்றை மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 மணி முதல் 2:45 மணி வரை, மாலை 7:40 மணி முதல் 8:40 மணி வரை. இன்றைய சுப ஓரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, 10:40 மணி முதல் 11 மணி வரை, மாலை 12 மணி முதல் 1 மணி வரை, 4:40 மணி முதல் 6 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூச நட்சத்திரம். திதி அஷ்டமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:03. இன்றைய லக்னம் துலா லக்னம். இருப்பு 2 நாளிகை 40 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 3 மணி முதல் 4:40 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:40 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம்: ஒரு துண்டு சித்தரத்தை வேர் ஒரு துண்டு பனங்கற்கண்டையும் சேர்த்து வாயிலிட்டு மென்று சாறை உறிஞ்சி வர வறட்டு இருமல் குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் வெற்றி, ரிஷபம் நலம், மிதுனம் சுகம், கடகம் அமைதி, சிம்மம் பயம், கன்னி ஆர்வம், துலாம் முயற்சி, விருச்சகம் தடங்கள், தனுசு தாமதம், மகரம் ஆக்கம், கும்பம் பெருமை, மீனம் நிறைவு.